இதையெல்லாம் நாம் செய்வதற்கு என்ன காரணம் என்றால், இன்றைக்கு பிப்ரவரி பதினாறு, ஏப்ரல் பதினாறாம் தேதி தமிழ்நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் என்று நம்பத்தக்க வட்டாரங்களிலிருந்து நமக்கு செய்தி கிடைத்திருக்கிறது. ஆக இடையிலே இருப்பது அறுபது நாட்கள். இந்த அறுபது நாட்களில் மோடி அரசினால் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்ற கேடுபாடுகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும். இங்கே மஸ்தான் அவர்கள் பெரும்பாலானவற்றை கூறிவிட்டார். ஆகவே அதை குறித்து நான் தொடர்ந்து பேசுவது சரியாக இருக்காது. அவர் விட்டதை நான் சொல்ல விரும்புகின்றேன். இரண்டாயிரத்தி பதினாலிலே மோடி இந்த நாட்டுடைய பிரதமராக வந்தார். பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறார். நான் அவரை கேட்ப விரும்புவதெல்லாம், இந்த பன்றாண்டு காலத்திலே தமிழ்நாட்டுக்கு மோடி செய்தது என்ன? அவரால் தமிழ் மக்கள் பெற்ற வளர்ச்சி என்ன? கோடிட்டு காட்டுவதற்கோ அல்ல பேசுவதற்கோ பிஜேபியில் இருக்கிற எவனுக்காவது யோக்கியதை இருக்கிறதா? இங்கே அனாதை பற்றி போட்ட ஒரு புள்ளை அண்ணாமலை என்கிறவன் தெரு தெருவாக சுத்தி கொண்டிருக்கிறான். பொய் சொல்வதற்காக பிறப்பெடுத்து வந்தவன் அண்ணாமலை. ஒரு நாளைக்கு நூறு பொய் சொல்லாவிட்டால் அவனுக்கு தூக்கம் வராது. அண்ணன் பொன்முடி நண்பர் பெண்முடி பொன்முடி அவர்களுக்கு தெரியும். கலைஞர் அடிக்கடி சொல்வார், ஒரு நண்பரை பார்த்து அவர் வருகிற போதே சிரித்துக் கொண்டே கலைஞர் சொல்வார், ஒரு நாளைக்கு அவனுக்கு நூறு பொய் சொல்லாவிட்டால் தூக்கம் வராது என்று சொல்லிவிட்டு அவர் எதையாவது ஒரு கருத்தை சொல்வார். அப்ப சொல்லுகிற போது கலைஞர் சிரித்துக் கொண்டே கேட்பார், இது எத்தனாவது பொய்யான்னு கேட்பார். அதுபோல அண்ணாமலை இன்றைக்கு பேசுவதெல்லாம் பொய்யை தவிர வேற எதுவும் இல்லை. நான் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் சவால் விட்டு சில குற்றச்சாட்டுகளை மோடி அரசின் மீது கூறிவிட்டு போகிறேன். தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால் அதற்கு பதில் சொல்வதற்கு அண்ணாமலை தயாரா என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஒன்றை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு மோடி நம்பி இருப்பதையெல்லாம் ஊடகங்கள், பத்திரிகை இதை விலைக்கு வாங்கி வைத்துக் கொண்டு பொய் பிரச்சாரத்தை செய்கிறார்.
இந்த பத்தாண்டு காலத்திலே யாரையாவது வாழ வைத்திருக்கிறாரா? இந்த மோடி ஆட்சிக்கு வந்து இதுவரையிலே பாஜகவுக்கு திரட்டிக்கிற நிதி ஆறாயிரம் கோடிக்கு மேல் கட்சி நிதியாக திரட்டிருக்கிறார். யார் கொடுத்தான், எவ்வளவு கொடுத்தான், விவரம் அவருக்கும் கொடுத்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். சுப்ரீம் கோர்ட் நேற்றைய தினம் அருமையான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. மரியாதையாக கொடுத்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடுத்து விடு என்று சொல்லியிருக்கிறார்னா இப்போதான் உனக்கு கேடுகால ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அறுபது நாள், இன்னும் ஒரு ஐந்து, இன்னொரு பத்து பதினைஞ்சு நாட்களுக்குள்ள மிக முக்கியமான தீர்ப்புகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து வரதான் போகிறது என்பதை நான் உங்களுக்கு நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உடனே என்ன செஞ்சார்? இன்றைக்கு காலையில காங்கிரஸ் கட்சியினுடைய, காங்கிரஸ் கட்சி எவ்வளவு நாள் கட்சி, ஏறத்தாழ நூத்தி இருபது நூத்தி ஐந்து நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல இருக்கிற கட்சி. அந்த கட்சியினுடைய அக்கவுண்ட் எல்லாம் இன்னைக்கு ஃப்ரீஸ் பண்ணியிருக்கிறார் மோடி. இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக. என்ன குற்றச்சாட்டு என்றால், லஞ்சத்திலே பணம் வாங்கினார் என்பதல்ல, தகாத பணம் வைத்திருந்தார்கள் என்பதற்காக அல்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல இன்கம் டாக்ஸ் அக்கௌண்ட்டை நாற்பத்தஞ்சு நாள் டிலே பண்ணி கட்டினாங்களாம். நாற்பத்தைந்து நாள் டிலே பண்ணி கட்டியதற்காக அவருக்கு ஏறத்தாழ இருநூத்தி சில்லற கோடி ரூபாய் அபராதமும் மொத்த கணக்கையும் இன்றைக்கு மோடி அரசு ஃப்ரீஸ் செய்திருக்கிறது, முடக்கி இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய சர்வாதிகாரமான ஆட்சி டெல்லியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்த நேரத்தில் காலத்திலே தமிழக மக்களுக்கு பல துரோகங்களை செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த இரண்டரை ஆண்டு காலம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற நேரத்திலே மிக மோசமான நிதி நிலை, ஐந்து லட்சம் கோடிக்கு கடன், ஆட்சி பொறுப்பு. பாத்தீங்களா, நாங்கெல்லாம் கலை தளபதியோடு மிக நெருக்கமா பக்கத்தில் இருக்கிறவங்க. தளபதி நம்முடைய பொன்முடியை போன்றவர் நாங்கள் எல்லாம் தளபதியோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். அவர் முதலமைச்சராக வருவதற்கு முன்னால் சிரிப்பாக சிரித்துக் கொண்டே இருப்பார்.
மகிழ்ச்சியாக இருப்பார், எங்களோடு நகைச்சுவையாக பேசுவார், சினிமாவை பற்றி பேசுவார், கிரிக்கெட்டை பற்றி பேசுவார். அப்படி இல்லாமல் இருந்த தலைவர் இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்றதிலிருந்து எங்களை போன்றவருக்கு பார்ப்பதற்கே சங்கடமாக இருக்கிறது. மனம் விட்டு நான் தான் சில நேரத்தில் கேட்டிருக்கேன், ஏன் இப்படி இருக்கிறீங்க, என்ன சொல்றீங்க? கொடுத்த வாக்குறுதியை நான் காப்பாற்றிய வேண்டும், இந்த மக்கள் என்னை நம்பி வாக்களித்தார் என்று சொன்னார்.